ஜனாதிபதி செயலகத்திற்குள் புகுந்து பரபரப்பை ஏற்படுத்திய இராணுவ சிப்பாய். சிறையில் தனிமையில் வாடும் தேசபந்து தென்னகோன். குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்த யோசிதவின் நண்பர்கள். வெலிக்கடையில் கட்டிடம் ஒன்றிலிருந்து கைக்குண்டு மீட்பு, போலீசார் விசாரணை. சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு வாகனங்கள், நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், தள்ளுபடி விலையில் அத்தியாவசிய பொருட்கள். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அமைச்சரவையின் தீர்மானம். திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்க தலைவியாக புனிதவதி தெரிவு. ஜனாதிபதி செயலகத்திற்குள் நுழைய முயன்ற ராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தனது பையில் துப்பாக்கி தோட்டாவை மறைத்து வைத்துக் கொண்டு நுழைய முயற்சித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ராணுவ சமிஞ்சை பிரிவு இணைக்கப்பட்ட ஒரு சிப்பாய் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரான சிப்பாய் ஜனாதிபதி செயலகத்தில் கடமையாற்றுகின்றார். கடந்த 20ஆம் திகதி அவர் விடுமுறை பெற்று லுணுகம் வெஹரவில் உள்ள தனது இல்லத்திற்கு சென்று மீண்டும் பணிக்கு வந்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தின் பொது நுழைவாயிலுக்கு அருகில் சிப்பாயின் பையை சரிபார்க்க ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் ஸ்கேனர் ஒன்றை பயன்படுத்தினர். பையில் T56 துப்பாக்கிக்கான தோட்டா கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன் தற்போது தும்பர சிறைச்சாலையின் கே பிரிவின் மேல்தளத்தில் தனி சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவரது பாதுகாப்புக்காக அவர் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரிவில் உள்ள மேல்மாடி அறைகளில் வேறு எந்த கைதிகளும் இல்லை என்றும் கூறப்படுகின்றது. தேசபந்து மற்ற உயர்மட்ட கைதிகளைப் போன்று எந்த பிரச்சனையும் ஏற்படுத்துவதில்லை என்பதே தும்பர சிறைச்சாலையில் உள்ள சிறை அதிகாரிகளிடையே அதிகம் பேசப்படும் பிரச்சனையாக உள்ளது. கடந்த 5 நாட்களாக அவர் தனி அறையில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளார். மேலும் சிறையிலிருந்து அவர் விடுத்த இரண்டாவது வேண்டுகோளிற்கமைய சிறை நூலகத்தை பயன்படுத்த அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதுவரை சிறையில் கழித்த 5 நாட்களில் அவர் 5 புத்தகங்களை படித்து முடித்துள்ளதாகவும் சிறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் நேற்றும் நேற்று முன்தினமும் சிறைச்சாலைக்கு சென்ற குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் அவரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே வீட்டில் சமைத்த உணவினை தனக்கு வழங்க அனுமதிக்குமாறு தேசபந்து தென்னக்கோன் சிறைச்சாலை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவுடன் இரவு நேர களியாட்ட விடுதிக்கு சென்ற மூவரும் கொழும்பு மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளனர். இரவு நேர களியாட்ட விடுதியில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பிலேயே அவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளனர்.
கொம்பனி தெரு பகுதியில் உள்ள இரவு நேர களியாட்ட விடுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் யோசித ராஜபக்சவுடன் சென்ற மூவர் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவ்வாறான பின்னணியிலேயே குறித்த நபர்கள் கொழும்பு மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளனர். இதேவேளை யோசித ராஜபக்சவும் அவரது மனைவியும் கொம்பனி தெரு போலீஸ் நிலையத்திற்கு நேற்றைய தினம் சென்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வெலிக்கடை பிரதேசத்தில் உள்ள கட்டிடம் ஒன்றிலிருந்து வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டு ஒன்று போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. வெலிக்கடை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் இந்த கைக்குண்டு மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் ஒருவர் இந்த கைக்குண்டை கட்டிடத்தில் வைத்து சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றார்கள். மேலும் இது தொடர்பில் வெலிக்கடை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட 19 சொகுசு ரக வாகனங்களை விசாரணைக்கு சுங்கத்திடம் ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் தரவு கட்டமைப்பிற்கு போலி தகவல்களை வழங்கி பதிவை பெற்றதுடன் சுங்கத்திற்கு உரிய வரி பணத்தை செலுத்தாது குறித்த வாகனங்கள் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி கையூட்டலுக்கு எதிரான விசாரணை ஆணைக்குழுவின் சார்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை மனுவை ஆராய்ந்த கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சுங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி பெறுமதியை செலுத்தாது அரசாங்கத்திற்கு நட்டத்தை ஏற்படுத்தி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட 19 வாகனங்கள் தொடர்பில் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக கையூட்டலுக்கு எதிரான ஆணைக்குழு நீதிமன்றத்தின் கவனத்தை கொண்டு சென்றுள்ளது. அத்துடன் குறித்த வாகனங்களினூடாக அரசாங்கத்திற்கு கிடைக்கப்பெற வேண்டிய 100 கோடி ரூபாய் வரி வருமானம் இல்லாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வாகனங்களை இலங்கை சுங்கத்தின் கீழ் பொறுப்பேற்று விசாரணைகளை நடத்துவதற்கு அனுமதி வழங்குமாறு நீதிமன்றத்திடம் குறித்த மனுவினூடாக கோரப்பட்டுள்ளது. இந்த மனுவை ஆராய்ந்த கொழும்பு பிரதான நீதவான் குறித்த வாகனங்களை பொறுப்பேற்று விசாரணைகளை மேற்கொள்ள அனுமதி வழங்கியுள்ளார். இதேபோன்று 2015ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியினுள் மோசடியான முறையில் அரசாங்கத்திற்கு நட்டத்தை ஏற்படுத்தி நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட 200 சொகுசு வாகனங்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இதன் காரணமாக அரசாங்கத்திற்கு கிடைக்காது போன வரி பெறுமதி 500 கோடி ரூபாவுக்கும் அதிகம் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவ்வாறு கொண்டுவரப்பட்ட 200 வாகனங்களில் 16 வாகனங்களை பொறுப்பேற்கப்பட்டுள்ளதுடன் அவை தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் கையூட்டலுக்கு எதிரான ஆணைக்குழு நீதிமன்றத்திற்கு அறியப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் பொதியை தள்ளுபடி விலையில் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
வேளாண்மை, கால்நடை நிலம் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் மற்றும் வர்த்தகம், வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் ஆகியோர் சமர்ப்பித்த கூட்டு முன்மொழிவின் அடிப்படையில் இது செய்யப்படுவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி 5000 ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பருவகால உணவுப் பொதியை ரூபா 2500க்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான நிவாரண பலன்களை எதிர்பார்த்து புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பித்த 8,12,753 விண்ணப்பதாரர்களிடமிருந்து பொருத்தமான பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். அதன்படி 2025-4/1 முதல் 2025-4/13 வரை நாடு முழுவதும் அமைந்துள்ள லங்கா சதோச விற்பனை நிலைய வலையமைப்பு மற்றும் விற்பனை நிலையங்கள் மூலம் பயனாளிகளுக்கு உணவுப் பொதி வழங்கப்படும். இதேவேளை தென்னை விவசாயிகளுக்கு இந்த மாதத்தின் கடைசி வாரத்தில் 50 கிலோகிராம் உரப்பொதியை வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக அரசு தரப்பு அறிவித்துள்ளது. அத்துடன் இதன் விலை சந்தையில் 9,000 ரூபாய் சலுகை விலையில் 4,000 ரூபாய் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அரச சேவையில் சம்பள திருத்தத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அரச சேவையாளர்களின் சம்பளத்தை திருத்துவதற்கு ஜனாதிபதியினால் பிரேரணை முன்வைக்கப்பட்டது. இந்த பிரேரணையின் அடிப்படையில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி மற்றும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஆகியோர் முன்வைத்த யோசனைகளை அமைச்சரவை கவனத்தில் கொண்டுள்ளது. ஏப்ரல் 1ஆம் திகதி தொடக்கம் நடைமுறைக்கு வரும் வகையில் திருத்தப்பட்ட வேதன அளவு திட்டத்திற்கமைய வேதன கொடுப்பனவுக்கான ஏற்பாடுகள் உள்ளடங்கிய சுற்றறிக்கையின் மூலமான ஆலோசனைகளை வெளியிடுதல் தொடர்பான யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த யோசனையை கருத்தில் கொண்டு அமைச்சரவையின் கீழ் காணும் தீர்மானங்களை மேற்கொண்டுள்ளது. அரசு சேவையின் சம்பள திருத்தம் தொடர்பாக அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு சுற்றறிக்கைகளை வழங்குவதற்கு அரசு நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கான அதிகார பிரதிநிதித்துவம், மாநில கூட்டுத்தாபனங்கள், சட்டப்பூர்வ வாரியங்கள் மற்றும் முழு அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மற்றும் பிற தொடர்புடைய நிறுவனங்களும் சுற்றறிக்கையை வழங்க நிதி கொள்முதல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் செயலாளருக்கு அதிகாரம் அளித்தல் என்பனவாகும். 2025-2026 ஆண்டுக்கான திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்க தலைவர் தேர்வில் சட்டத்தரணி புனிதவதி துஷ்யந்தன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். குறித்த தெரிவானது நேற்றைய தினம் திருகோணமலை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்றுள்ளது. திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்க தலைவியாக தெரிவாகிய இவர் திருகோணமலையை வசிப்பிடமாக கொண்டவரும் யாழ்ப்பாணம் காரைநகரை பிறப்பிடமாகவும் கொண்டவராவார். 2005ஆம் ஆண்டு கொழும்பு பல்கலைக்கழகத்தில் இவர் சட்டமானி பட்டத்தினை பெற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து 2006ஆம் ஆண்டு உயர்நீதிமன்ற சட்டத்தரணியாக பதவியேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.